வணக்கம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri 90.4 மேஸ் நீலகிரியின் முதல் சமுதாய வானொலியில் இணைஞ்சிருக்கணும். இப்போ நேரம் சரியாக நிலையத்தில் 11:30 ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பில் வணக்கம் கோத்தகிரி நேரில் நிகழ்ச்சி பயணிக்கும். இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பில் தான் நம்ம பேச இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளுடைய கோத்தகிரியில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு காலநிலையாக இருக்குது. நல்ல கிளைமேட்டும் பார்க்க முடியுது. நிறைய பேர்த்துக்கு என்னடா இது கிளைமேட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக தேயிலை தோட்டங்களுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ இன்றைக்கி கிளைமேட் பார்த்தோம்னா ரொம்ப மிஸ்டியாக இருக்குது, மழையும் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் ஒரு அருமையான ஒரு தலைப்போட நம்ம வணக்கம் கோத்தகிரி நேரில் நிகழ்ச்சி பயணிக்க இருக்குது. நீங்களும் உங்களுடைய மொபைல் ஃபோனை எடுங்க. இன்றைய தலைப்பில் நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். மழைக்காலங்களில் நாம் நம்ம பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். ஸோ மழைக்காலங்களில் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளும் வழிமுறைகள் என்ன? ஸோ இதுதான் நம்ம அடுத்த அரை மணி நேரம் நம்ம பேச இருக்கிறோம். உங்களுடைய மொபைல் ஃபோனும் எடுத்து 8940731012 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கலாம். முக்கியமாக நம்மளுடைய நீலகிரி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நிறையா நம்ம பேச வேண்டியதாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா நிறையா இன்றைக்குமே நிறையா கிராமங்களில் பார்த்தோம் அப்படின்னா மண் சரிவு இந்த மாதிரியெல்லாம் நிறையா ஏற்படுது. அதிகமான மழை அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் ஊறி ஊறி வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம பார்க்குறோம். ஸோ இதனால் நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தவறாமல் பகிர்ந்துக்கலாம். ஸோ நம்ம கூட ஒரு நேயரும் இணைஞ்சிருக்கிறாங்க. யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் அன்பு அறிவிப்பாளரே, தாங்கள் நலம் தானா?
நலம் ஐயா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
குளிருடன் மழைக்கால மேகத்துடன் நலமாகவே இருக்கிறேன். ஊட்டி MP Ravichandran அன்பு அறிவிப்பாளரே.
அருமைங்கய்யா. ஸோ இன்றைய தலைப்பும் இன்றைய மழைக்காலத்துக்கு தகுந்த மாதிரியான தலைப்பு தான். ஸோ மழைக்காலங்களில் நம்மை நாம் வந்து பாதுகாத்துக் கொள்ளணும்னா என்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும்?
ஓ, அருமையான ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு தகவல், விழிப்புணர்வான தகவல்கள். முதலில் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வது என்பது முதலில் என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம மலை முகடுல வந்து நம்ம இருக்கோம், குடியிருந்துட்டு இருக்கோம், சரிங்களா? மலைச்சாரல் பகுதிகளை வந்து நம்ம குடியிருந்துட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான பார்வை அது. அந்த நேரத்துல என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ வந்து அதாவது அதுல வந்து பலதரப்பட்ட மக்கள் பலதரமான வீடுகள்ல வாழ்றாங்க. சரிங்களா? ஒரு சில பேர் பங்களாவில் வாழ்றாங்க, ஒரு சில பேர் வந்து சாதாரண ஒரு வீட்டுல வாழ்றாங்க, இன்னொரு சில பேர் வந்து பார்த்தேன்னு சொல்லி சொன்னா சும்மா சாதாரணமா ஒரு தகரம் ஓடு போட்ட வீட்டுல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம் ம்
ஸோ இவர்களின் நிலைமையை கருத்தில் கொண்டு அவங்க என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, கொஞ்சம் வெயில் அடிக்கிறப்பவே அதை சரி செய்ய, அதை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா நான் வாடகை வீட்டுல வந்து கடந்து வந்தவன் நான். அதுல வச்சு பார்க்கும்போது ஓட்டுல இருந்து அப்படி மேலே ஒழுகும்.
ம் ம் ம்
அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு சொன்னா, மழை வர நேரத்துல தான் இது ஒரு யதார்த்தமான பார்வைகள் தான். என் போன்ற வாடகை வீட்டுக்காரர்களுக்கு இந்த போன்ற நிலைமைகள்லாம் தான் நடக்கும்.
ம் ம்
அந்த நேரத்துல அங்க வந்து அந்த நேரத்துல தான் நம்ம வந்து அந்த இடத்துல அந்த இது என்ன சொல்ற பாலித்தீன் பேப்பரை வைக்கிறதும் அல்லது கீழே வந்து பானை வைக்கிறதும் தொட்டியை வைக்கிறதும் இந்த மாதிரி சூழல்கள்லாம் ஏற்படும்.
கண்டிப்பாக. ம் ம்
அதனால அது முன்கூட்டியே ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம அதை கவனிச்சுக்கணும். ஏன்னா குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்
ஒரு வீட்ல எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம நண்பர்லாம் சொல்லுவாரு, தொட்டில் கட்டுற இடத்துல அப்படியே விழுகுங்க, தொட்டில் மேல தொட்டில் அப்படியே விழுகும் அப்படின்னாரு. ஸோ உண்மையிலே கண் கலங்கக்கூடிய விஷயமாயி போச்சு அது.
ஓ. ம் ம்
உண்மையே கண் கலங்க மாதிரி விஷயம் ஆகி போச்சு. அது என்னதான் நம்ம சரி பண்ணா கூட அந்த மாதிரி இதாகிறதுல நான் ஒரு ஐடியா சொன்னேன், சரி பாலித்தீன் பேப்பர் மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, தடை செய்யப்படாத பாலித்தீன் பேப்பர் மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை சுத்தி விடுங்க, என்ன பண்ண போறீங்க, நல்லா வெயில் அடிக்கும் போது அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் ம் ம்
அது ஒரு விஷயம்.
ம் கண்டிப்பாக.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் அன்பு அறிவிப்பாளர்.
ம்
வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு அது என்னதான் ஒரு பெரிய பங்களா வீடாகட்டும், நல்லா கட்டுமானத்தில் கட்டப்பட்ட வீடுகளாகட்டும், சாதாரண வீடுகள், இது எல்லாத்துக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
ம்
பின்பக்கத்துல எப்படி இருந்தாலும் நம்ம நீல்கிரி சொல்ற மாதிரி திட்டுங்கள்லாம் இருக்கும், மண் திட்டுங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஒட்டின மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமாம். ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அது என்ன பண்ணும் சொன்னா, சரியான அந்த தண்ணி ஓடுற அளவுக்கு நம்ம ஏதாச்சும் அதற்கான வழிமுறைகளை நம்ம கையாளணும்.
கண்டிப்பாக.
அது ஒரு விஷயம். அது வந்துட்டு நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னா, பூமியை நோண்டி கீண்டி எல்லாம் பண்றதை காட்டிலும் சும்மா ஏதோ ஒரு தகரமோ அல்லது நான் சொன்ன மாதிரி இப்பதான் மழைக்கால பாலித்தீன்கள்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, அதை சும்மா அப்படியே போட்டு விட்டான்னு சொல்லி சொன்னா கூட அதோட பாட்டுக்கு அது போயிடும்.
ம் ம்
அதே நேரத்துல இன்னும் மூன்றாவது இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, மேல வீட்டுக்கும் கீழே வீட்டுக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனைகளாக இருக்கும்.
கண்டிப்பாக. ம்
அந்த தண்ணி இங்க வருது, மழை தண்ணி இங்க வருது, அங்க வருதுன்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தம் பார்வைகள் தான் இது.
ம்
எல்லாம் வழியில பத்திரிகையில படிச்சதும் எல்லாமே வழியில் கண்ட விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இதனாலேயே வந்துட்டு என்ன ஆகும்னா பெரிய தகராறு ஆயிடும். அந்த நேரத்துல என்ன பண்ணும், மனஸ்தாபம் ஆயிடும்.
மனஸ்தாபம் வரும்.
அதனால ஏன்னா என்னதான் இருந்திருந்தாலும் எல்லாம் ஒருத்தரை ஒருத்தரை சேர்ந்திருக்கோம், ஒருத்தரை ஒருத்தரை சார்ந்திருக்கும்.
ம்
அந்த நேரத்துல நம்மளோட உதவிகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படும் இல்லைங்களா?
ம் கண்டிப்பாக.
எதுவா இருந்திருந்தா கூட தேவைப்படும். அவங்க வீட்டுல ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அந்த நேரத்துல என்ன ஆகும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றது நம்ம தான் வந்து ஓடி போய் தாங்கணும்.
ம்
இந்த விஷயத்துக்காக எப்படியோ போட்டு நம்ம நினைக்க முடியாது. இது என்னன்னா ஒரு யதார்த்தமான பார்வைகள்.
கண்டிப்பாக.
இதுல என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ரெண்டு பேருமே நல்லா இருக்கும் போதே என்ன செய்யணும்னா, சார் இந்த மாதிரி அடிக்கடி இங்க கீழே தண்ணி வருது, நீங்க அங்க மேல கட்டிருக்கிற இது வந்துட்டு அப்படி கீழே வழியுது, அதுக்கு நம்ம என்ன பண்றோம், ஒரு சும்மா சொல்யூஷன் தான், சொல்யூஷன் ஒரு சின்ன பைப் ஒன்று வாங்கி, இப்போ அவருக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா ஒரு பைப் ஒன்று அப்படியே வாங்கி போட்டுருங்க, அல்லது நானே போட்டு விட்டுறேன் விடுங்க, முடிஞ்சு போச்சு இல்லைங்களா?
ம் ம் ம்
நம்ம அதை வந்து வீண் தகராறுல வீண் பேச்சு பேசி நம்ம மன உளைச்சல் ஆளாகிட்டு உடம்பெல்லாம் வந்து கெடுத்துக்கிறதுக்கு அது வந்து சிம்பிளான ஒரு வழி சரிதானுங்க.
கண்டிப்பா.
அந்த மேல இருக்கிற வீடு வந்து அப்படியே கீழே அவங்க வீட்டு வழியில இதாகும் சார், பில்டிங் எல்லாம் நாசம் ஆகுது அப்படின்றாங்க. அந்த ஈகோவை பார்க்காம கரெக்டா ஒரு பைப் வந்து, அதான் மழைக்கால நம்ம முன்னாடி புரட்சி நம்ம முன்னாள் முதலமைச்சர் இருந்தப்ப அந்த திட்டத்தை கொண்டாந்துருந்தாங்க, மழை நீர் சேகரிப்பு திட்டம்னு சொல்லிட்டு அந்த பைப்பு கொண்டாந்துருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பைப்பை கொண்டாந்துட்டானா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் இதை எப்படின்னு சொல்லி சொன்னா, நான் இருக்கிற வீட்டுல அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
தண்ணியெல்லாம் இந்த பக்கம் வருதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓஹோ அப்படிங்களா சார், உங்க மனசை நான் ரொம்ப நோகடிச்சேன்னு நினைக்கிறேன், சரிங்கம்மா நான் இப்ப எதாவது பார்த்து பண்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே உடனடியா, ஏன்னா அவங்க கிட்ட நம்ம காசு கேட்டானே அவங்க கொஞ்சம் சண்டை வம்பு சண்டைக்காரங்களா இருக்காங்க.
ம்.
இது நடந்த உண்மையை சொல்றேன்.
ம்.
பேசாம ஒரு பைப் வாங்கிட்டு வந்தேன். அந்த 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 மழைக்கால பைப் இருக்கு இல்லைங்களா, அந்த பைப்பு வாங்கிட்டு வந்துட்டு அதுல வந்து சரியான முறையில இது பண்ணிட்டு, அம்மா இப்ப ஏதாச்சும் உங்களுக்கு தொந்தரவு இருக்குங்களா, இன்னொரு டைம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா எனக்கு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அதுல இருந்து அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இது முக்கியமான விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது இன்னொரு விஷயம், உடல் பேசலாமா?
ஸோ கண்டிப்பா.
இன்னும் 2 நிமிஷம் பேசலாமா அன்பு அறிவிப்பாளரே?
இல்ல, தொடரலாம், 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 தொடரலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது வந்து வீட்டுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் அது.
ம்.
மூணாவது இன்னொரு விஷயத்த சொல்ல, இப்போ வந்து எல்லாமே டைல்ஸ் அப்படின்னு சொல்லி டைல்ஸ் போட்டுறாங்க அன்பு அறிவிப்பாளரே.
ஆமாம்.
அந்த நேரத்துல வந்துட்டு ஆமா, அந்த நேரத்துல கொஞ்சம் அதாவது சாதாரண நாட்களாக இருந்திருந்தா கூட அப்படி ஜமாளிச்சுக்கலாம். ஆனா மழை காலத்துல வந்துட்டு அப்படியே வர நேரத்துல வழுக்கி விட வேண்டிய சூழல் வந்து ஏற்படும்.
கண்டிப்பாக.
அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த வாசல்ல இருந்து உள்ள நுழையிறப்ப அதற்கான நல்லா, அதாவது சொல்லப்போனா நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி சாக்கு பைங்க அந்த மாதிரி நல்ல தண்ணி ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல இதை வந்து நம்ம போட்டுக்கணும். எல்லாம் மாதிரி மேட் ஏதாச்சும் வாங்கி போட்டுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு.
ம்.
ஏன்னு சொல்லி சொன்னா வழுக்கி விடுறது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, வீட்டுக்குள்ள வழுக்கி விடுறாங்க, அதை கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம சுகாதாரத்தை பத்தி நம்ம பேச போறோம்.
கண்டிப்பாக.
சுகாதாரம் என்னன்னு சொல்லி சொன்னா, மழை காலத்துல வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் மழை நீரெல்லாம் தேங்குது அப்படின்ற நேரத்துல அந்த கொசுவெல்லாம் தேங்காத அளவுக்கு நம்ம தண்ணிகளை வந்துட்டு அன்னைக்கு தேங்க விடக்கூடாது.
ம்.
அது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம் சரிங்களா.
ம். அருமை.
வீட்டுக்கு அது அப்புறம் நேரத்துல வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த மழைக்காலத்துல வரும்போது ஒரு சில மாதிரி ஒரு சில வாசனைகள்லாம் உருவாகுங்க. ஏன்னு சொல்லி சொன்னா வெயில் தான் இல்லைங்களே, நம்ம கதவு ஜன்னலாம் சாத்தி வைக்கிற நேரத்துல அந்த மாதிரி இதாகும்.
ம். ம். ம்.
அந்த நேரத்துல கொஞ்சம் சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கிருமிகள், சின்ன சின்ன பூச்சிகள் இதெல்லாம் வந்து தூசு தும்புகளோடைய அந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த அலர்ஜி எல்லாம் தீரும்.
ம். ம்.
அது சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு முக்கியமான விஷயம். விஞ்ஞானத்திலையும் அதுவும் கூட இப்ப கொஞ்சம் மேம்படுத்தி வச்சிருக்காங்க அந்த மாதிரி விஷயம். இப்போ உடல் நலத்தை வச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்ற நேரத்துல, உடல் நேரத்துல மழைக்காலத்துல நம்மளுக்கு தேவையான ஒரு ஒரு நம்ம சாப்பாடு அந்த அந்த சாம்பார் அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுங்க சரிங்களா.
ம்.
ரொம்ப கோல்டான பொருட்களை சேர்த்தும் போது என்ன ஆகும்னு சொல்லி சொன்னா, அது எக்ஸ்ட்ரா நம்ம ஊர்ல வந்து ஜலதோஷம் காய்ச்சல் என்று சர்வசாதாரணமா வந்துடும். அதை கொஞ்சம் பார்த்து கையாளணும்.
கண்டிப்பாக.
மூன்றாவது, எல்லாவற்றிற்கும் மேலாக தாய்மார்கள் தயவு செய்து தண்ணீரில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன சொல்லிச்சுன்னா, வயசாக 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 அவங்களுக்கு அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாகுது.
ம். ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் வெந்நீர்ல வச்சுக்கிட்டோம், அதாவது முடிஞ்ச வரைக்கும் அந்த மழை காலத்தெல்லாம் போய் துவைக்கிறது அது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விட்டு அதை வந்து வெயில் காலத்துல வந்து நம்ம அதை பண்ணிக்கிட்டானா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம். அருமை. ஸோ நிறைய விஷயங்கள் பாதுகாப்புல இருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். ஸோ மிக்க நன்றி.
எல்லோரும் குடை எடுத்து செல்ல வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நன்றி அன்பு அறிவிப்பாளரே.
நன்றி. ஸோ இன்றைய தினத்தில் நம்ம கூட எம்பி ரவிச்சந்திரன் அவங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அதாவது நிகழ்ச்சி நம்ம தொடங்கினோடனே நம்ம நேயர் கால் பண்ணாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அடுத்ததாக நம்ம கூட ஒரு நேயர்களும் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத கேட்போம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்க நிலையத்துல எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. ஸோ இன்றைய தினம் எப்படி போகுது, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
நான் நல்லா போயிட்டு இருக்கு. நான் மகா தாராபுரத்துல இருந்து பேசுறேன் சார்.
ஓகே. ஸோ இன்றைக்கு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிமுறைகளை எடுத்துக்கணும்?
என்னங்க மழை சார்ந்த இடத்தையா?
மழைக்காலங்களில் நம்மளை நாம பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்ன?
அதாவது சார், மழைக்காலம் அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு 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 தடவை வரும். அதை நம்ம எதிர்பார்த்து வச்சுக்கணும்.
ம்
இப்போ மழைக்காலம் அப்படின்னா உணவு இதெல்லாம் வந்து கொஞ்சம் தயாரிச்சு வச்சுக்கணும். அப்புறம் உடம்பு வந்து நல்லா வெப்பமா வச்சுக்கிறதுக்கு நல்லா சற்று குல்லா அதெல்லாம் போட்டுக்கணும். சாப்பாடும் கொஞ்சம் இந்த நாட்டுக்கோழி எல்லாம் வளர்க்கணும். விலைக்கெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது, அதெல்லாம் வளர்த்து வச்சுக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அடிச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் கொஞ்சம் வராம நம்ம பாதுகாத்துக்க முடியும். குழந்தைங்க ஸ்கூலுக்கெல்லாம் நீங்க என்ன இருக்கோ, சில வீட்டுல பாத்தீங்கன்னா ஆடம்பரமா 50 ட்ரெஸ் இருக்கானா ரெயின் கோட் இருக்காது. எது மனிதன் நம்ம வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை வாங்கி வைக்கிறவன் தான் வாழ்க்கையை வெற்றி அடைஞ்சவனா அடையாளம்.
ம் ம்
அதை குழந்தைங்களுக்கு ரெயின் கோட்டு இதெல்லாம் வாங்கி வச்சிடணும். கொஞ்சம் அவங்ககிட்டயே ஒரு பேக்ல போட்டு கொடுத்துட்டு மழை வந்தா போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்.
ம்
அப்பதான் அவங்களுக்கு சளியெல்லாம் பிடிக்காது. அப்புறம் ரெண்டாவது இந்த துளசி, தூதுவாழை, வல்லாரை இதெல்லாம் மூலிகை சட்னி அரைச்சு அடிக்கடி கொடுக்கணும் மழை காலத்துக்கு. ஏன்னா மழை காலத்துலதான் வைரஸ் கிருமி நிறைய உற்பத்தி ஆகி மனிதனை வந்து தாக்கும். அதனால அதை நம்ம தாக்கணும்.
ம்
நம்மளுக்கு 6 அறிவு இருக்கு, நம்ம எவ்வளவு பெரிய வருவோம். அந்த குட்டியேண்டு கிருமிக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது, நம்ம அதை தாக்கணும். அப்படி ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும். மழை அப்பதான் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும்.
ம்
அதனால நம்ம மழை காலம் வருது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் தயாரிச்சு வச்சுக்கணும். உணவு முதல் கொண்டு விறகு முதல் கொண்டு விறகு ஒரு ரூம்ல விறகு போடுறதுக்கு தான் நல்ல. கேரளால எல்லாம் பார்த்தீங்கன்னா விறகு போடுறதுக்கு ஒரு ரூம் ஸ்பெஷலா வச்சிருப்பாங்க.
ம்
6 மாசத்துக்கு அங்க மழை பெய்யும். அந்த விறகெல்லாம் வெட்டி, ஏன்னா எரிபொருள் வேணும் இல்லைங்களா, அதை வெட்டி வச்சு கேஸ் திடீர்னு தீர்ந்துருச்சு, என்ன செய்ய முடியும்?
ஆமாம்.
அந்த எரிபொருள் எல்லாம் விறகெல்லாம் வெட்டி வச்சுக்கணும். அப்புறம் நிறைய தண்ணி ஆகாரம், நிறைய தண்ணி எல்லாம் குடிக்கிறது, சுட வச்சு குடிக்கணும். பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது.
அப்புறம் கஷாயம் போட்டு குடிச்சுக்கணும். அப்புறம் வந்து நல்லா சூடா சுக்கு, மல்லி, மிளகு, திப்பிலி எல்லாம் போட்டு ஒரு பொடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் லைட்டா சளி பிடிக்கும் போது இருக்கும்போது அதை குடிச்சிட்டிங்கன்னா அந்த சளி முத்தாது. கையில அதாவது தடவிக்கணும். அதாவது லைட்டா கொஞ்சம் உடம்பு வலிக்கும் போதே நம்ம போட்டுட்டோம்னா அது முத்தாது, அது பெருசாகாது. இல்லைன்னா ஒரு சின்ன மாத்திரையாவது போட்டுக்கணும். முத்த விடக்கூடாது. நோயை முத்த விட்டீங்கன்னா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம தடுத்து மழை காலம் அல்ல, எந்த காலமே நம்மளை அசைக்க முடியாது.
அருமை. ஸோ ஒரு அருமையான ஒரு விஷயம். மிக்க நன்றிங்கம்மா.
நன்றி சார்.
ஸோ இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முக்கியமாக மழைக்காலங்களில் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற சொல்லி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளுடைய நீலகிரியில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல கிளைமேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப கோல்டாக இருக்குது, ரொம்ப மிஸ்டாகவும் இருக்குது, கொஞ்சம் சாரல் மழையாகவும் இருந்துக்கிட்டே இருக்குது. வெளியே போகிறவங்க தவறாமல் கொடை இருக்குதா, நம்மளுடைய எப்போவுமே நம்ம ஒரு பேக், அதாவது பின்னாடி நம்ம எப்போவுமே நமக்கு வந்து ஒரு பேக் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பேக்கில் நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், கொடை இருக்குதா, ரெயின் கோட் இருக்கா, க்ளவுஸ் இருக்கா, டூ வீலரில் போகிறவங்க helmet, rain coat, gloves, so இந்த மாதிரி அத்தியாவசிய விஷயங்களை நாம் முதல்ல எடுத்து வச்சுருக்கோமா அப்படிங்கிறத நாம் உறுதிப்படுத்திக்கணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது நம்ம கையில் ஃபோன் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோமே தவிர நமக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் இந்த குடை, ரெயின் கோட்டு, கை க்ளவுஸு, நம்மளுடைய நீலகிரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எப்போவுமே கோல்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்கான மப்ளர்ஸு, அப்புறம் குல்லா, இது மாதிரியான விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துறது இல்லை. செல்ஃபோனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு நாம் கொடுக்கறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு பார்வையும் கூட. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகிறாங்க, பள்ளிக்கூடம் போகக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம காலையில் எந்திரிச்சு, ஸோ நம்ம எல்லா பெற்றோர்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் நேரமாக எந்திரிச்சு தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் அதுக்காக ஒரு இன்னொரு 10 நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சு, நீங்கள் எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக எந்திரிக்கிற டைமில் வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சு நம்ம குழந்தைகளுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு 2 முறை நம்ம வந்து செக் பண்ணி நல்லா ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வாட்டரில் நம்ம வாட்டர் பாட்டிலில் ஊற்றி கொடுக்கணும். அதே மாதிரி சாப்பாடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சூடாக கொடுங்க. ஏன்னா மத்தியானம் அப்படிங்கிறதுக்குள்ள அவங்களுடைய லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப கோல்டாயிரும். ஸோ அப்போ அந்த உணவை எடுத்துக்கும் போது மறுபடியும் நமக்கு தான் வந்து கஷ்டமாகும். ஏன் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏதோ ஒன்று அப்படின்னா நம்ம தான் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னா இரவு நேரங்களில் நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். ஸோ அதனால் முன்கூட்டியே நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். மழைக்காலம் அப்படின்னா சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தவறாமல் நீங்களும் உங்களுடைய மொபைல் ஃபோனை எடுத்து 8940731012 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் பயணிக்கலாம். மழைக்காலங்களில் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்ன, இதை பேசிகிட்டே இருக்கும்போது பாடல் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரி வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புதுசாக நிறையா ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஏன்டா இந்த இடத்துலலாம் இந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க, தேவையில்லாத இடங்கள்லாம் போட்டிருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கலாம். ஸோ அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அதிகமாக நம்ம போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வனவிலங்குகள் வந்து கிராஸ் பண்ணக்கூடிய இடம். ஸோ அதாவது அந்த ஒரு ரோட்டில் இருந்து இந்த இடத்துல இருந்து அந்த பக்கம் நமக்கு கிராஸ் பண்ணக்கூடிய இடங்கள். ஸோ அதனால் வாகன ஓட்டிகள் நம்ம டூரிஸ்ட் ஆகட்டும், கீழேருந்து வரவங்களாகட்டும், பிளெயின்ஸ்லேருந்து நிறைய பேர் வீக்கெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் நமக்கு நீலகிரிஸ்க்கு கோத்தகிரி வழியாக தான் இன்றைக்கி அதிகமான வாகனங்கள் வந்து வர்றதும் போகிறதும் நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இடங்களில் வாகனங்களை ஸ்லோ பண்ணி மெதுவாக நீங்கள் வாங்க. ஏன் அப்படின்னா வனவிலங்குகள் அந்த இடத்துல கிராஸ் பண்ணுறதுனால தான் நிறைய இடங்கள்ல அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் நமக்கு வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பேசலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri 90.4 மைஸ் நீலகிரியின் முதல் சமுதாய வானொலியில் இணைஞ்சிருக்கோம். கோத்தகிரி மக்களின் குரலாய் ஒலிக்கும் Radio Kotagiri 90.4 மைஸில் Vanakam kotagiri நிகழ்ச்சியில் 11:30 12 மணி வரைக்கும் இணைஞ்சிருக்கோம். ஸோ இப்போது நேர நிலையம் சேலத்தில் கரெக்டாக 11:55 ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பில் நம்ம Vanakam kotagiri நிகழ்ச்சி பயணிக்கும். மழைக்காலங்களில் நாம் நம்ம பாதுகாத்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்ன, இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. நிறைய எனக்கு இப்போது 35 வருடம் ஆயிடுச்சு, 35 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஏஜில் கூட எனக்கு ஒரு 10-15 வருஷத்துக்கு பேக்கில் போனோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு நிறைய அனுபவங்கள், பள்ளிக்கூட அனுபவங்கள்லாம் எனக்கு நிறையா அனுபவங்கள் இருக்கும். இந்த கிளைமேட்டில் ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த இடத்துல இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளெயின்ஸ்லேருந்து இங்கே வர்றவங்க அந்த கேம்ப் ஃபயர் அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நமக்கு இங்கே நீலகிரிஸில் இருக்கவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு சின்ன ஒரு சட்டியில் விறகெல்லாம் போட்டு உட்காந்து 4-5 பேர் உட்காந்து நல்லா குளிர் காஞ்சிட்ருப்போம். அந்த சமயத்தில் ஒரு சூடாக ஒரு கிளாஸில் ஒரு டீ, அந்த சமயத்தில் ஒரு நல்ல சூடாக ஒரு ஸ்நாக்ஸ் இந்த டைமில் அப்படியே குடித்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த குளிருக்கும் அதுக்கும் அந்த ஸ்வெட்டரை போட்டு அப்படியே உட்காந்து அப்பா என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம். நீலகிரியில் வாழணும் அப்படின்னா அந்த ஒரு நேரத்தில் அப்படி ஒரு டீயும் அப்படி ஒரு ஸ்நாக்ஸும் சாப்பிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த ஒரு இது என்ஜாய் வந்து அந்த ஒரு குளிருக்கு வந்து இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான இதுவும் என்ஜாய்மெண்ட்டும் நமக்கு ஒரு காலத்தில் நமக்கு இருந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம நேரத்தில் குறிப்பிட வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாமே இந்த கம்பளிக்குள்ளே போய் உட்காந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதையும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு வீட்டில் எல்லோரும் இருந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு இன்றைக்கி எல்லா வீட்லேயும் வந்து கேஸ் அடுப்பாக மாறிடுச்சு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு இன்றைக்கி இந்த விறகடுப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இன்றைக்கும் நிறையா பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல போய் அடுப்பில் விறகு போட்டு பற்ற வச்சுட்டு கொஞ்சம் சூடாக ஏதோ ஸ்நாக்ஸு டீ வச்சு சாப்பிட்டு பேசிட்டு உட்காந்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன், ஃபேமிலியோடு உட்காந்து பேசுகிறது, அது இதெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரியான சமயங்களில் கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரம் தான் அதெல்லாம். அதே மாதிரி மழை அப்படிங்கிறது முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வானிலை அறிக்கையை வந்து ரேடியோ மூலியமாக தான் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயே வந்து வெதர் ரிப்போர்ட் இன்றைக்கி எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தொலைக்காட்சிகள்லையும் கூட மழை வருது அப்படின்னா அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து என்றைக்கெல்லாம் மழை பெய்ய போகுது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. ஸோ அதனால் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். நம்மளுடைய நீலகிரி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்குமே வந்து நிறைய கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஸ்லோப்பில் இருக்கும். இந்த ஸ்லோப்பில் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சைடு வால்ஸ் எல்லாம் நமக்கு இருக்காது, அந்த தடுப்பு சுவர்கள்லாம் இருக்காது. அந்த இடங்கள்ல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரியான ஆபத்துக்கள்லாம் அந்த ஆபத்தான இடங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருமே அரசாங்கம் உடனடியாக மழைக்காலங்களில் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே நீங்கள் வந்து வெளியேறிடணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணும். வெயில் காலம் அப்படின்னா நல்லா ஹீட்டாக இருக்கும். அதே பார்த்திங்கன்னா அந்த வெயிலேருந்து நம்மளை கொஞ்சம் பாதுகாத்துக்கிறதுக்காகவும் ரொம்ப இது பண்ணிக்கிறதுக்காகவும் இந்த மழைக்காலம் அந்த குளிர் இருக்கும். அந்த குளிர்காலங்கள்லையும் கூட மழை அடிச்சது அப்படின்னா நீலகிரியில் தண்ணிகள்லாம் மண்ணுக்குள்ளே ஊறும்போது அந்த மண்ணுலேருந்து கொஞ்சம் சரிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய தண்ணிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இன்றைக்குமே நிறைய வீடுகளில் வந்து ஃப்ளோரில் வந்து சிமெண்ட் போடாமல் இருப்பாங்க, டைல்ஸ் போடாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மண் வீட்டில் இருக்கவங்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான வீடுகளில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக அந்த ஊற்று தண்ணி ஏதாவது வருதா, ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி ஓடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரங்கு இன்றைக்கி நிறையா நம்மளுடைய குரங்குகள் வந்து அந்த ஓடுகள் எல்லாம் தூக்கி வீசிடும். ஸோ அந்த வெயில் அடிக்கும்போதே அந்த ஓடுகளை எல்லாம் நம்ம சரி பண்ணி வைக்கணும். குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. இந்த மாதிரியான சமயங்களில் எலக்ட்ரிசிட்டி பக்கத்தில் குழந்தைகள்லாம் போகிறத ரொம்ப தவிர்த்திடணும். அதை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ட்ரைனேஜ் எல்லாம் இருக்குது அப்படின்னா ட்ரைனேஜ்லலாம் ஏதாவது அடைப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும், உறுதிப்படுத்திக்கணும். நம்மளுடைய மொட்டை மாடிகள்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மரம், இலைச்செடி கொடிகள்லாம் அந்த இதில் உளுந்து அந்த நம்ம தண்ணி போகக்கூடிய அந்த பைப்பில் போய் அடைச்சிருக்கும். நாம் போய் சரி பண்ணாதான், நாம் போய் அதை எடுத்து விட்டால் தான் அது தண்ணி போகிறதுக்கான இடமாக மாறும். இல்லை அப்படின்னா அது அப்படியே தேங்கி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வீடுகளில் வெளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்களில் வழுக்கிற மாதிரியான இடங்கள்லாம் இருக்கும். ஸோ இதையெல்லாம் நம்ம முறையாக பாதுகாத்துக்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் தவறாமல் எங்கள் கூட பகிர்ந்துக்குங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றிருக்கிறது நான் உங்கள் ஆர்ஜி ஹரி மாணிக்கம்.